வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பது ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது எதையும் தாங்கும் இதயம் கொண்ட நபர்களின் செயலா அல்ல எதேச்சியாக இருந்தவர் மாட்டிக்கொண்டாரா அப்படிங்கிறது தெரியவில்லை. தெலுங்கானாவில் ஒரு ருசிகரமான ஒரு சம்பவம். அதாவது குமுரம் பீவ் ஆசியாபாத் மாவட்டத்தில் ஜெய்னூர் அப்படிங்கிற இடத்துல பழங்குடியின வகுப்பை சேர்ந்தவர் அத்ரம் சத் குஷாவ். அவங்க அப்பா பேர் ரம்பாபாய் பத்ருஷாவ். அவருடைய இரண்டாவது பையன் அத்ரம் சத்ருஷாவ். இவர் வந்து காதல்ல கில்லாடி போல இருக்கு. எத்தனை பெண்களை காதலித்தார் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் பப்ளிக்காக வந்து ரெண்டு பெண்கள். ஃபர்ஸ்ட் ஒரு பெண்ணை காதலிச்சிருக்கிறார், ஜங்குபாய் அப்படின்னு ஒரு பெண்ணை நாலு வருஷத்துக்கு காதலிச்சு வந்துட்டு இருக்காரு. அப்புறம் இடையில ஒரு மாட்டியிருக்கும் போல இருக்கு, சன் தேவி அப்படின்னு ஒரு பொண்ணு. ஒன்று காதலிச்சாரு, ரைட்டு ஓகே. அப்புறம் ரெண்டாவது மாட்டக்கூடிய சமயத்தில் அதை கைவிட்டிருக்கலாம். இல்லை, ரெண்டையும் அதையும் காதலிக்க ஆரம்பிச்சிட்டார் சன் தேவியும். ரெண்டையும் மாற்றி மாற்றி, அதாவது வந்து ஜங்குபாயை நாலு வருஷமாக ஸ்டார்ட் பண்ணிட்டார், காதலிச்சு வந்துட்டு இருக்காரு. இடையில ஒரு மூணு வருஷத்துக்கு பின்னால் சன் தேவி கிடச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு வருஷமா அந்த சன் தேவி காதலிச்சு வந்திருக்காரு. அப்புறம் என்ன பண்ணிருக்கிறாரு, ஜங்குபாய்க்கு தெரியாம சன் தேவி வந்து நிச்சயதார்த்தம் பண்ணிடுறார். யாரு? அத்ரம் சத்ருஷாவ். தெலுங்கானா மாவட்டத்தில், தெலுங்கானா மாநிலத்தில் நடந்த ஒரு ருசிகரமான ஒரு தகவல். அத்ரம் சத்ருஷாவ் அவர் என்ன பண்ணிடுறார், அந்த சன் தேவியை இரண்டாவதாக காதலித்த சன் தேவியை நிச்சயதார்த்தம் பண்ணிடுறார். கல்யாணத்துக்கு போன ஏற்பாடு நடந்துட்டு இருக்க சமயத்தில் டக்குன்னு இந்த விஷயம் வந்து நாலு வருஷமா காதலிச்சார் பார்த்தீங்களா, ஜங்குபாய்க்கு தெரிய ஆரம்பிக்குது. யாரு போட்டு கொடுத்தாங்க அப்படின்னு தெரியல. பக்கத்து பக்கத்து கிராமமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் சரி, தெரியாமல் முடிப்பதற்கு என்ன இருக்கிறது, என்னதான் இருந்தாலும் தெரிஞ்சு போயிரு இல்லையா, அது அவருக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் சன் தேவியை பண்ணவர் ஜங்குபாயை கழட்டி விட்டார். டக்குன்னு விஷயம் தெரிஞ்சவொடனே ஜங்குபாய் வந்துட்டாங்க. சன் தேவியை வந்து நீ நிச்சயதார்த்தம் பண்ணியிருக்கிற, ரைட்டு ஓகே, என்னையும் நிச்சயதார்த்தம் பண்ணிக்க, நானும் என்னையும் கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு போட்டு அந்த அம்மா ஒரே பிடிவாதம் ஜங்குபாய். உடனே என்ன பண்ணிட்டாரு, அந்த பொண்ணையும் நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாரு. பண்ணிட்டு ஒரே மேடையில் ரெண்டு பேருக்கும் தாலியை கட்டியிருக்கார். யாரு? அத்ரம் சத்ருஷா வந்து ஜங்குபாய் சன்தேவி ரெண்டு காதலிக்குமே வந்து தாலியை கட்டி கல்யாணம் பண்ணி இன்னைக்கு ஒரே மேடையில் இரண்டு மனைவியை ஆக்கிட்டார்.
இந்த மாதிரி ஒரு சம்பவம் அதே கிராமத்தில் பக்கத்தில் ஆல்ரெடி நடந்திருக்கு. இதே மாதிரி ஒரு பையன் வந்து ரெண்டு பேரை டபுளாக ஒரே நேரத்தில் கல்யாணம் பண்ணது. இது வந்து அந்த ஏரியாவில் வந்து ரொம்ப பப்ளிக்காக என்னன்னு தெரியல. அடுத்தடுத்து நிகழ்வு நடக்கக்கூடிய சமயத்தில் நம்மளும் அப்படி தான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். இதில் நமக்கு என்ன விஷயம்னா, அவருடைய திறமை அவர் கற்றார் இருந்தாலுமே கூட எவ்வாறு பெண்கள் இதை ஒப்புக்கொள்கிறார் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய சமயத்தில் ரொம்ப வந்து இதை வந்து ஒரு முற்போக்குத்தனமான ஒரு கல்யாணமாக சொல்லவே முடியாது. ஒரு ஆணுக்கு ஒரு பெண் முடிஞ்சு போச்சு. இப்போ ஒரு ஆணுக்கு இரு பெண் கல்யாணம் பண்ணுறாரு, அப்புறம் எங்கேயோ போகக்கூடிய சமயத்தை டச் ஆயிடுது, மற்றபடி கல்யாணத்துக்கு பின்னால் ஒரு டச் ஆயிடுது, சைடில் வச்சுக்கிறாங்க, அப்புறம் லிவிங் டுகெதர் சோன்ஸை மற்றபடி கல்யாணம் பண்ணுறாங்க. இப்படி தான் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரே மேடையில் ரெண்டு காதலியையும் கல்யாணம் பண்ணி இன்னைக்கு மனைவியாக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த சத் அத்ரம் சத்ருஷா போன்ற நிகழ்வுகள் வந்து எத்தனை மாவட்டம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா ரொம்ப ரேர் தான். இது வந்து எல்லா பெண்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் ஜங்குபாய் சந்தேவி இருவரும் எவ்வாறு ஏற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிற பார்க்குற சமயத்தில் உண்மையிலே வந்து இது படிப்பில்லாத ஒரு தனத்தின் வெளிப்பாடா, அல்லது உண்மையிலே வந்து இருவருமே வந்து ஒப்புக்கொண்டார்கள், இருந்தாலும் எவ்வாறு பெற்றோர்கள் ஒத்துக்கொண்டார்கள், அதையெல்லாம் விட இவருக்கு எந்த அளவுக்கு அத்திரம் சத்ருஷாவுக்கு மனம் வந்தது, அதையெல்லாம் விட ஒவ்வொரு அந்த தாலி கட்டக்கூடிய சமயத்தில் இரு பெண்களும் ஒருவருக்கு ஒரு சண்டையிட்டுக் கொள்ளாமல் எவ்வாறு ஒப்புக்கொண்டார்கள், அது வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. இது வந்து ஒரு முற்போக்குத்தனமான ஒரு செயலாக சொல்ல முடியாது. இது வந்து ஒரு பெண்ணினுடைய ஒரு பிற்போக்குத்தனத்தை தான் காட்டுகிறது. அதாவது ஒரு ஆண் ஆல்ரெடி ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்றான், ரைட்டு, நம் தமக்கு தெரியாம வந்து நிச்சயதார்த்தம் பண்ணிட்டான், ரைட்டு, ஓகே. இருக்கக்கூடிய சமயத்தை நம்ம காதலிச்சிருக்கிறோமே அப்படின்னு இந்த பொண்ணு என்ன பண்ணுவா, நம்ம சாரா நார்மலாக பார்க்கக்கூடிய சமயத்தை என்ன பண்ணுவாங்க, உடனே வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க போலீஸ் ஸ்டேஷனில். போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த மாதிரி வந்து என்னை காதலித்து ஏமாற்றி விட்டார், இன்னொரு மனைவியை தேடிக்கொண்டார், நேற்று தான் வந்து நிச்சயதார்த்தம் நடந்துச்சு போட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. உடனே போலீஸ் வருவாங்க. போலீஸ் வந்தோடனே அந்த நிச்சயதார்த்தத்தை ஸ்டாப் பண்ணிடுவாங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ முதலில் காதலித்த அந்த காதலை திருமணம் செய்யப்பட்டு போலீஸார் வற்புறுத்துவாங்க. அப்புறம் அவங்களுக்குள்ள வார்த்தை போர் நடக்கும், பிரச்சனை நடக்கும். அப்புறம் வந்து அதுக்கு பின்னால் ரெண்டு பேரும் கட்டுறாங்களா கட்டலையா, அது அப்புறம் பல கல்யாணம் அப்படி நடந்திருக்கு. தாலியை காவல் நிலையத்திலே கட்டி மனைவியாக்கி கொண்ட பல விதமான சம்பவம் நடந்திருக்கு. ஆனால் இது அப்படி அல்ல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற சோன்ஸோ கேரளா முன்னேறிய நாடுகள், மற்றபடி கல்வி அறிவில் சிறந்த ஒரு மாநிலமாக பார்க்கக்கூடிய சமயத்தை இப்படி தான் நடந்திருக்கு.
தன்னை ஏமாற்றி விட்டான்னு சொல்லி போட்டு ஒரு பெண் போன விஷயமா தான் நம்ம பார்க்கணும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஏன்னு கேட்டால் இவங்க பழங்குடியின மக்களாகவும் சொல்லப்படுறாங்க. அவர்களுக்குள்ள இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு சூழலாக தான் நமக்கு தெரியும். ஏன்னு கேட்டால் அந்த கிராமத்திலே ஆல்ரெடி ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆமாம், ஆல்ரெடி வந்து ஒரு பையன் வந்து இதே மாதிரி டபுள் ஒரே நேரத்தை தாலியை கட்டி மனைவி ஆக்கியிருக்கிறார். மனைவி ஆக்கிறது பெருசு, இது எந்த அளவுக்கு சட்டப்படி அவருடைய விருப்பத்துக்கு இப்போ நடந்துட்டு இருக்கு, ரைட்டு, ஓகே. மற்றபடி பெண் எவ்வாறு இப்படிப்பட்ட சமயங்கள் ஒப்புக்கொள்கிறார் அப்படிங்கிறப்ப ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்தான். இது வந்து ஒரு முற்போக்குத்தனமாக சொல்ல முடியாது. அதே நேரத்தில் பெண் ஒப்புக்கொள்ளக்கூடிய சமயத்தை இந்த மாதிரி பலவிதமாக தவறு செய்யக்கூடிய ஒரு உந்துதல் கூட ஆண்களுக்கு ஏற்படும் இல்லையா? அப்போ வந்து இதை ப இந்த இப்படிப்பட்ட கல்யாணங்களை பெண்கள் ஒப்புக்கொள்கிறார்களா, விரும்புகிறார்களா? தான் தான் வந்து அங்கே மனைவியாக போகணும், முதல் மனைவி, ரைட்டு, ஓகே. இரண்டாவது மனைவியாக மற்றபடி வந்து ஒரே நேரத்தில் ஒரு கணவனுக்கு இரு மனைவிக்கு தானும் ஒரு மனைவியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு பெண்கள் இன்றும் அந்த கல்யாணம் அப்படிங்கிற விஷயத்துல மாத்திரம் இன்னும் பலமிழந்து இருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வி தான் அதில் வருது. பல க நடிகைகளோட பார்க்கலாம், திரைப்பட நடிகைகளை வந்து ரொம்ப உயர்வாக இருப்பாங்க, கட்டுக்கட்டாக சம்பாதிப்பாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு உப்புக்கு சப்பானியாக இருப்பார் ஒரு ஆள், அவர்கிட்ட இரண்டாம் தாரமாக போய் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அதுக்கு உதாரணம் நிறைய சொல்லலாம். ஸ்ரீதேவியில சொல்லலாம். ஸ்ரீதேவியில் இரண்டாம் கல்யாணம் தான், ஹேமா மாலினி, இப்படி அடுக்கிட்டே போகலாம். ஏன் அவங்களுக்கு வந்து முதல் தாரமாக முதல் கணவனாக யாரும் கிடைக்கலையா? ஏன் சானியா மிர்சா கூட அப்படித்தானே. இப்போ அவங்க டைவர்ஸ் ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. இருந்தாலுமே கூட அந்த அளவுக்கு பப்ளிக்காக இருக்கக்கூடிய ஒரு ஃபிகராக இருக்கக்கூடியவங்களே வந்து இரண்டாம் தாரமாக போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் பட்சத்தில் அப்போ இவர்களுடைய நிலைமை என்ன? பழங்குடியின மக்கள் அப்படிங்கிற கான்செப்ட் பார்க்கக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக இவர்களுக்குள் கல்வி அறிவு எந்த அளவுக்கு முதிர்ச்சியாக இருந்தது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். கல்வி அறிவு நிறைந்தவர்களாக இருந்தாலுமே கூட இப்படிப்பட்ட விஷயங்களை பெண்கள் ஒப்புக்கொள்ளக்கூடிய சமயத்தில் வரும் காலங்களில் ஆண்களுக்கு வந்து ரொம்ப தைரியம் வந்துடும் இல்லையா? ஆக வந்து இது வந்து பெண்கள் எந்த அளவுக்கு ஒப்புக்கொள்கிறார்கள், இது நடைமுறைக்கு சாத்தியம் என்றாலுமே கூட பெண் விடுதலை, பெண் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. இதற்கு வந்து சாத்தியமாக உட்காருமா? இது அடிக்கடி நடக்கக்கூடிய சமயத்தில் பெண்ணினம் ஒப்புக்கொள்ளுமா? இதெல்லாம் வந்து பலவிதமான கேள்வி இன்னைக்கு உண்டாக்கியிருக்கு. என்றாலுமே கூட இது வந்து நடைமுறைக்கு சில நேரங்களில் சாத்தியம். பல பெண்கள் பார்க்கக்கூடிய சமயத்தில் டக்கு டக்குன்னு சில பேர்கிட்ட ஒரு என்னதான் ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த கல்யாணம் காதல் என்று வரக்கூடிய சமயத்தில் ஒரு சிரம் தாழ்ந்து டவுனாக தான் நடந்துக்குவாங்க. என்னமோ ஒரு பாதுகாப்புப்பா அப்படிங்கிற மாதிரி நடந்துக்குவாங்க. அதுக்கு பின்னால் அவர்கள் தன்னுடைய ரூட்டில் போயிடுவாங்க. அதன் வெளிப்பாடாக தான் இந்த கல்யாணமும் இருக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தேகம். என்றாலும் ஒரு ஆணுக்கு ஒரே நேரத்தில் இருமனைவிகள் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளத்தக்க விஷயமாக அவர்களுடைய ஒரு பாரம்பரிய அந்த மனோநிலைக்கு இருந்தாலுமே கூட நடைமுறை அப்படின்னு வரக்கூடிய சமயத்தில் இன்னைக்கு இந்த பெண் முன்னேற்றம், பெண் விடுதலை வரக்கூடிய சமயத்தில் இது வரும் காலங்களிலும் பெண்கள் ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.